வேண்டா வெறுப்புக்கு கட்சி ஆரம்பிச்சு காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி கண்டென்ட் கொடுத்து கலாய் வாங்குறதுக்குனே தமிழ்நாட்டுல கட்சி நடத்துற ஒரே குரூப்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
கட்சி ஆரம்பிச்சாச்சு. ஐயோ இப்ப நான் எதுக்காவது போராடியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி கண்டென்ட்டே தெரியாம காமெடியா ஒரு ப்ரொடெஸ்ட் ஒன்று தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
தமிழக வெற்றி கழக பேரை சொன்னாலே எல்லா சேட்டுகளும் செதறும் தன்னாலே.
ஒரு சட்டத்துக்கு எதிராக போராடும் போது அந்த சட்டத்தை பத்தி தெரியலனா பரவாயில்ல, அந்த சட்டத்தோட பேரே தெரியலனா?
எங்கள் இஸ்லாமிய சதத்தில் மதத்தில் உள்ள அவர்களுடைய சொத்துக்களுக்கு இன்று ஒன்றிய அரசால் அவர்களுக்கு இந்த
சரி, ஏதோ டக்குன்னு பேரு வாயில வரல, கொஞ்ச நேரம் யோசிச்சாவது ஒழுங்கா சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் என்ன சொன்னாருன்னு நீங்களே ஒரு தடவை பாருங்களேன்.
வகுப்பு திருத்த அந்த வகுப்பு திருத்த சட்டத்துக்கு வகுப்பு திருத்த அந்த வகுப்பு திருத்த சட்டத்துக்கு
இது தீர்ப்பு வகுப்பு தீர்த்த சட்டம். அது என்ன வகுப்பு தீர்த்த சட்டம்? ஸ்டேட் வைடா போராட்டம் பண்றேன்னு பில்டப் கொடுக்குறீங்க, பேரை கூடவா படிக்காம வந்தீங்க?
ஒரு வேகத்துல வந்ததுனால மறந்துட்டேன்.
ஆனா இவர் ஒருத்தர் மட்டும் பேரை தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருந்தா கூட சரி போயிட்டு போதுன்னு ஸ்கிப் பண்ணியிருப்பேன். ஆனா இந்த டீம் முழுக்க இதே வைப்புல தான் திரியிறாங்க.
வகுப்பு சட்ட
என்னதுப்பா?
வகுப்பு சட்ட.
பாத்தீங்களா, இந்த டீம்ல யாருக்குமே வக்ஃபு சட்ட திருத்தம்னு சொல்லவே வரல, எல்லாருமே வகுப்பு சட்ட திருத்தம் தான் சொல்லிட்டு சுத்துறாங்க.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
நாமெல்லாம் குழந்தையா இருக்கும்போது இந்த சட்டம் போடுறதுனாலே கோர்ட்ல தான் போடுவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்திருப்போம். வளர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருக்கும். ஆனா இவங்க இன்னும் அதே மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. இந்த வக்ஃபு சட்டமே ஏதோ கோர்ட்ல தான் போட்டாங்கன்னு நினைச்சு பேசிட்டு இருக்காரு.
ஆர்டர் போட்ட கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கிற அந்த இதை வந்து திரும்ப பெற சொல்லி எங்களுக்கு வந்து இன்னைக்கு
பாத்தீங்களா, கோர்ட்டில் ஆர்டர் போட்டிருக்கிற அந்த இதை வந்து வாபஸ் வாங்க சொல்லி எந்த இதை வந்து கோர்ட்டில் ஆர்டர் போட்டிருக்காங்க? என்ன ஜொமேட்டோல பிரியாணி ஆர்டர் போட்டிருக்காங்களா? தற்கொலை ஒரு பில்லை பார்லிமெண்ட்ல தான் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்ற பேசிக்கே தெரியாம போராட்டத்துக்கு வந்திருக்காரு.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுரவாங்க?
அதுவும் கடைசியில வச்சாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட்.
அவங்க வந்து தூய்மையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் நீங்க இன்னொருத்தவங்க கொடுக்கும்போது அந்த தூய்மை கரைப்படுன்றதால
அவங்க தூய்மையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களாம். இந்த சட்டத்தினால தூய்மை போயிடுமா? வேணா வக்ஃபு சொத்தெல்லாம் எடுத்துட்டு போய் வாட்டர் வாஷ் பண்ணி கொடுக்குறீங்களா?
சொன்ன
சரி, சட்டத்தை பத்தின நாலேஜ் தான் இல்ல, அட்லீஸ்ட் இவங்க நடத்தின போராட்டத்தை பத்தின நாலேஜாவது இவங்களுக்கு இருக்கான்னு பார்த்தா அங்கேயும் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
எவ்வளவு மக்கள் கலந்துட்டாங்க? இது வகுப்பு வாரியத்துக்கு எதிராக எவ்வளவு மக்கள் வந்து போராட்டம் ஈடுபடுறாங்க? இதை தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் இந்தியாவில் இருக்கும் அத்தனை பேரும் இதை எதிர்க்கிறாங்க.
உங்க போராட்டத்துல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டா தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் இந்தியா முழுவதும் இதை எதிர்க்கிறார்களாம்.
நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
சரி, சின்ன அணில்ஸ் எல்லாம் சொதப்புறாங்க, தாய் அணிலாவது தெளிவா இருக்கும்னு நினைச்சா தலைமை தற்குறி அணிலே நான் தான் அப்படின்றத அவர் தெளிவா ப்ரூஃப் பண்ணிட்டார்.
அண்ணே உடனே தானே.
தலைவன் பிரஸ் மீட் கொடுத்ததே 4 நிமிஷம் 2 செகண்டுக்கு தான். அதுல ஒரே ஸ்டேட்மெண்ட்டை எத்தனை தடவை ரிப்பீட் பண்றாருன்னு பாருங்களேன்.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக
இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு ஒரு டயலாக படிச்சுட்டு வந்து 4 நிமிஷத்துல 4 தடவை வெவ்வேறு மாடுலேஷன்ல அதையே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காரு.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
ஒரு டயலாக வச்சு 1.5 நிமிஷத்தை ஃபில் பண்ணியாச்சு. மிச்ச 1.5 நிமிஷத்தை எதை வச்சு ஃபில் பண்ணாரு தெரியுமா?
இஸ்லாமியர்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் எங்கள் தலைவர் அவர்களும் உறுதுணையாக, இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க?
இவங்க கொடியில இருக்குமா 2 யானை, இந்த கட்சியில இருக்கிறது பூராவுமே கேனை. ஆட சொந்தமா தான் யோசிச்சு பேச தெரியல. அட்லீஸ்ட் ரிப்போர்ட்டர் கேட்கிற கேள்விக்காவது ஒழுங்கா பதில் சொல்லிருக்கலாம்ல, அதுலயும் சொதப்பி வச்சிருக்காரு.
எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும்.
எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த சட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டா, எந்த சரத்துல எதிராக இருக்குதுன்னு நீங்க கேட்கிறீர்கள். இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அந்த சட்டமெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அப்ப உனக்கு தெரியாது.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
கடைசியில ரிப்போர்ட்டரே டயர்டாகி போய், சார் அட்லீஸ்ட் ஒரே ஒரு வேலிட் பாயிண்டா சொல்லிட்டு போங்க சார்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
ரீசன் சொல்லுங்க திரும்ப பெறறதுக்கு. அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க. என்ன சார் ஒரு பாயிண்ட் இஸ்லாமியர்களுக்கு
ஒரே ஒரு பாயிண்ட் தானே கேட்டாங்க, அதை சொல்லிட்டு போயிருக்கலாமே.
சொல்ல மாட்டான்டா அவன். அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா அது.